போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு என்கிறார் மதுரை வீரன். ஸ்டாலின் போடும் தப்பு கணக்கு 2026ல் தெரியும். கொலை கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலின் என குற்றச்சாட்டு. தமிழகமே போதையில் தள்ளாடும் போது 3000 ரூபாய் வேண்டாம் என சூளுரை. மதுரை திருமலை காலனியை சேர்ந்தவர் ராஜ்குமார், தனியார் நிறுவன ஊழியர். இன்று கலெக்டர் ஆபீஸ் வந்தார். தமிழக அரசு வழங்கிய Pongal பரிசு 3000 ரூபாயை பெற விருப்பம் இல்லை. அதை திருப்பி கொடுப்பதாகவும் 3000 ரூபாயை ஏழைகளுக்கு உதவ பயன்படுத்திக் கொள்ளும்படி கலெக்டர் பிரவீன்குமாரிடம் மனு கொடுத்தார். ஆனால் அந்த மனுவை கலெக்டர் வாங்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ராஜ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழக அரசு முதலமைச்சர் Pongal பரிசு தொகையாக 2026ல் 3000 ரூபா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் தமிழர் திருநாளாம் Pongal பண்டிகையை மதிச்சிருந்தா 5 வருஷம் கொடுத்துருக்கணும். 5 வருஷம் கொடுக்கல. இல்லை எங்களை மனிதர்களாக அவர் மதிச்சிருந்தா அவர் சொன்ன அந்த 5000த்தை கொடுத்துருக்கணும். அதையும் கொடுக்கல. அவர் எங்களை ஓட்டு போடும் ஜடமாக மதித்து இந்த தேர்தல் வர நேரத்தில் அந்த 3000 கொடுக்குறாங்க. அந்த ஜடமாக இருந்த அந்த ரூபாயை வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாத காரணத்தினால் அந்த பரிசு தொகை 3000 வேணான்னு சொல்லி கலெக்டருக்கு வந்து மனு கொடுத்துருக்கேன். அதை வந்து முதலமைச்சருக்கு திரும்ப அனுப்பிச்சிருங்க, எனக்கு வேணாம் அந்த ரூபா அப்படின்னு அனுப்பிச்சிருக்கேன். 10 லட்சம் கோடி கடன் 3000 கொடுத்து ஒரு ரேஷன் அட்டைதாரர்கள் மேலே 4.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. 3000 கொடுத்துட்டு 4,47,000 நீங்கள் வச்சுக்கிறதுக்கு எதுக்கு எங்களை முட்டாளாக்கணும்? நான் அந்த 3000 வாங்கி ஜடமாக ஓட்டு போடுற ஏந்திரமாக இல்லாமல் மனிதனாக, சுய மனிதனாக தமிழக மக்களின் நல்வாழ்க்கைக்காக எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. நெல்மணிகளுக்காக போராடி கொண்டிருக்கும் விவசாயிகள் வருஷம் பூரா கஷ்டப்பட்டு அவங்க கொண்டு வந்து நெல் போடுற விஷயத்தை வந்து மழையில் வந்து அது வேஸ்ட்டாக போகுது. நெல் குடோன் கட்டிக்குங்க, தூய்மை பணியாளர்கள் தொகுப்பூதியம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. இடைநிலை ஆசிரியர்கள் வந்து அவங்க நிரந்தரமாக்குறதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க, அவங்கள செய்யுங்க. இல்லை மாணவர்கள் வந்து கல்வி கடனை ரத்துன்னு சொல்லி சொல்லி ஏமாந்து ஓட்டு போட்டாங்க, அந்த கல்வி கடனை ரத்து செய்யுங்க. ஜாக்டோஜி அமைப்பினர் போராடுறாங்க. இப்படி எத்தனையோ போராட்டங்கள் இருக்குது. அதுக்கு பயன்படுத்தாமல் ஓட்டு போடும் ஜடமாக தமிழக மக்களை நினைத்து 3000 ரூபா கொடுக்குற அந்த ரூபா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு என்னோட சார்பாக இதை வந்து நான் முதலமைச்சருக்கு திருப்பி அனுப்புகிறேன். இல்லை நான் வேணான்னு சொல்லப்போ அதை நீங்கள் வந்து முறைப்படி இங்கே வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. கலெக்டரை போய் கொடுங்கன்னு ரேஷன் கடையில் சொன்னாங்க. கலெக்டர் வந்து கொடுக்கும்போது அதை வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பிச்சிட்டேன். நான் என்னோட வந்து எதிர்ப்பை நான் பகிர்ந்துக்கணுன்றக்காண்டி இதை நான் செஞ்சுட்டேன். அதாவது பரிசு தொகைன்றது வந்து சந்தோஷமாக இருக்கும்போது ஜெயிச்சதுக்கப்புறம் வாங்கக்கூடியது. நாங்கள் வந்து ரொம்ப துர்பாக்கியமான ஒரு நிலையில் இருக்கோம். அதாவது சுகாதார சீர்கேடு, மக்கள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணாமல் 3000 பரிசு தொகைன்னா நாங்கள் சிரிச்சுட்டே வாங்கிட்டு போவோம்னு அவர் மக்களை பற்றி தப்பான கணக்கு போறாரு. இந்த தப்பான கணக்கு 26ல் பொய் கணக்காக போகும். ஆமாம், தேர்தலுக்காக தானேங்க. பொங்கலுக்காக கொடுத்துருந்தா 5 வருஷம் 2021லேருந்து கொடுத்துருக்கணும்ல. 2022, 23, 24, 25, 26 4 வருஷத்துக்கு இந்த கடைசி வருஷத்தில் மட்டும் 3000 கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சுன்னு தான் நாங்கள் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லை தமிழர் பண்டிகை நீ மதிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் மதிச்சிருந்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்களா மக்களுக்கு 5000 கொடுங்கன்னு, அந்த 5000 கொடுத்துருக்கணும்ல, அதுலேயும் 2000 பாக்கி வச்சிருக்கீங்கல்ல. அதனால் தமிழக மக்கள் கடன்கார மாநிலமாக இருக்கிறதுக்கு இந்த 3000 வாங்கி நான் காரணகர்த்தாக இருக்க விரும்பல. என்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணுறதுக்காண்டி இந்த 3000 நான் திரும்ப கொடுத்துறேன்.